கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாவது அதிகாரத்தின் மூன்றாவது வசனம். கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமையும் உள்ளவர். இந்த தீர்க்கதரிசி வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரத்தையும் படைத்த கடவுளை குறித்து சொல்லும்போது இங்கு ஒரு மேன்மையான காரியத்தை அவர் எடுத்து சொல்லுகிறார். கடவுள் என்பவர் நீடிய சாந்தம் உள்ளவராம். ஆகையினால்தான் மனுக்குலம் பாவம் செய்து கொண்டே இருந்தாலும் கூட உடனடியாக அதை அழித்து விடவும் இல்லை, அவர்களுக்கு பெரிய தண்டனை கொடுத்து விடவும் இல்லை. சாந்த குணமுள்ள கடவுள் மனுக்குலத்தை நேசிக்கிறபடினால பொறுமையாக அவர் மனிதனுக்காக காத்திருக்கிறார். இந்த மனுக்குலம் என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை அங்கீகரிக்கும், என்னிடம் வரும் என்ற எதிர்பார்ப்பு கடவுளுக்கு அதிகமாகவே இருக்கிறது. கடவுளை அறிந்த பிறகும் கூட நாம் தெரிந்தோ தெரியாமலேயோ பலவிதமான பாவங்களை இன்னும் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். நம்முடைய ஒவ்வொரு பாவங்களுக்கும் கடவுள் உடனடியாக தண்டனை கொடுத்தால் இந்த உலகம் இருக்குமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அவர் சாந்தமுள்ள கடவுளாக இருக்கிறபடினால நம்முடைய ஒவ்வொரு தவறுகளையும் அவர் பொறுமையாக மன்னிக்கின்றார், நம்மில் அன்பு கூறுகின்றார். நல்ல மனிதனிடத்துல எல்லாருமே அன்பு கூறுவார்கள். ஆனால் பாவியாயிருக்கிற தவறு செய்கிற மனிதன் மேல யாரும் அன்பு கூற மாட்டார்கள். ஆனால் கடவுள் மனுக்குலத்தை இன்னும் நேசிக்கின்றார். காரணம் என்ன? அவர் நீடிய சாந்தமுள்ள ஒரு கடவுள். பாருங்க, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம் மட்டும்தான். ஆனால் அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை, அவருடைய தயவு மிகவும் பெரியது என்று வேதம் சொல்லுகிறது. மனுக்குலம் பாவத்தில் தொடர்ந்து விழுந்து கொண்டே இருக்கும்போது கடவுள் தண்டிக்கிறார் என்பது உண்மைதான். மனுக்குலம் மனம் திரும்பாமல் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் ஒரு நாள் மனுக்குலத்துக்கு கடவுள் கடினமான ஒரு தண்டனையை கொடுப்பார் என்பது உண்மைதான். ஆனால் அந்த மனுக்குலம் மனம் திரும்பி கடவுளிடத்துல வரும்போது அவர் மன்னிக்கிற தெய்வமாக இருக்கிறார். ஏனெனில் கடவுள் என்பவர் சாந்தமுள்ளவர்.
மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினோராவது அதிகாரத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள். நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். அந்த சாந்தத்தையும் மன தாழ்மையையும் இயேசுவின் இடத்துல தேவனை அறிந்த பிள்ளைகள் தினமும் தினமும் கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை போலவே சாந்தம், இயேசுவை போலவே மனத்தாழ்மை நமக்குள்ளாக உருவாக வேண்டும். அதற்காக தேவனிடத்துல நாம் ஜெபிக்கவும் வேண்டும். இயேசுவை போல மாறுவதற்காக தான் கடவுள் நம்மை தம்முடைய பிள்ளைகளாக தெரிந்தெடுத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. உலகத்தாரை போல நாம் மாறிக்கொண்டே போகக்கூடாது. இயேசுவை போல நாம் சாந்த குணமுள்ள பிள்ளைகளாய், மனத்தாழ்மை உள்ள பிள்ளைகளாய் தினமும் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர் சாந்தமுள்ள கடவுளாக இருக்கிறபடினால நாமும் அதே சாந்த குணத்தை தரித்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். ஆவியின் கனிகள் ஒன்பது என்பது நம் எல்லோருக்குமே தெரியும். அதுல எட்டாவது கனியாக வருவது சாந்தம். இந்த சாந்த குணத்தை நாம் எல்லாரிடத்திலும் வெளிப்படுத்த வேண்டும். நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்களிடத்தில், நமக்கு எதிராக பேசுகிறவர்களிடத்தில், எல்லோரிடத்திலுமே இந்த சாந்த குணத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். இந்த சாந்த குணத்தினால நாம் அநேகரை தேவனுக்காக ஆதாயப்படுத்தி விட முடியும். இந்த சாந்த குணத்தை நாம் தொடர்ந்து நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுத்தினால் நம்முடைய குடும்ப வாழ்க்கை சமாதானமாக இருக்குமே. அதற்காக உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
இன்றைய நாள் தியானம். இதுவரைக்கும் இந்த செய்திகளை பார்த்த உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இந்த வாரத்தின் தியானம் என்கிற தலைப்பில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு செய்தி பதிவு செய்யப்படும். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த செய்தியினூடாக வருகிற எல்லா கனமும் மகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே உரித்தாகட்டும். Special thanks brother Saravanan James. God bless you all. Happy New Year two thousand twenty five. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் தயவு செய்து மற்றவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.